முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா இவரை எல்லாருக்கும் எப்படி தெரியும்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை மஹிந்த ராஜபக்ஷ கூட இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்ற அடுத்த நாளே அப்பச்சி மலா, அதாவது தகப்பன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியோட போயிட்டு சேர்ந்துக்கிட்டாரு. இப்போ இவர் தொடர்பாக புதிதாக ஒரு சர்ச்சை உருவாகி இருக்கு. அது என்னன்னா, இவர் பாவிக்கிற ட்ரக் வாகனம் உதிரி பாகங்களை கொண்டு ஒன்றிணைக்கப்பட்ட, அதாவது சட்டவிரோதமாக ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு வாகனமா அப்படின்னு வலன மோசடி தடுப்பு பிரிவினரால் விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருது. இது தொடர்பாக இவருடைய ட்ரக் வாகனம் கடந்த மாதம் ஹப்புத்தலை பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டு பண்டாரவளை நீதிமன்றத்திற்கு இது தொடர்பாக விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இவரிடமிருந்து வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக நேற்று இவரை வந்து வலன மோசடி தடுப்பு குற்றப்பிரிவுக்கு அழைச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு ரெண்டு வக்கீலோட வந்த விஜித் விஜயமுனி சொய்சா வாக்குமூலம் ஆரம்பிக்கப்பட்ட உடனே தனக்கு திடீர் சுகயீனம் ஒன்று ஏற்பட்டதா சொல்லி அந்த இடத்துல இருந்து அவர் வாக்குமூலத்தை வழங்காது வெளியேறி இருக்காரு. விசாரணைன்னு வந்தோடனே ஆளுக்கு சுகமில்லாம போயிடுச்சு. விசாரணை முடியக்குள்ள.